வண்ணங்களே ஆரோக்கியம் டிவி நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நான் உங்கள் வேலு. இன்றைய நிகழ்ச்சியில் ரத்தத்தை சுத்தப்படுத்தக்கூடிய வழிமுறைகள் என்ன, அதை பற்றி பார்க்கலாம். ரத்தம் சிறுகுடல் மூலமாக நாம் சாப்பிடக்கூடிய உணவு ரத்தத்தில் கலக்கப்படுகிறது. இந்த ரத்தத்தில் கலந்த உணவுகள் நல்ல ஒரு ஆரோக்கியமான உணவாக இருக்கும்போது ரத்தம் கெடாமல் நல்ல ஒரு ஆரோக்கியமான ரத்தமாக இருக்கும்போது எல்லா உறுப்புகளும் சீராக செயல்பட்டு நம் உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். ஒருத்தர் எண்ணெய் பொருள் அதிகமாக பயன்படுத்துகிறார் அப்படின்னு சொன்னால் அவருக்கு இந்த கல்லீரல் சார்ந்த பிரச்சனைகள் பாதிப்படையும் போது உடம்புல அதிகமான நச்சுக்கள் சேர்ந்து இங்கே ரத்தம் என்பது சீர்கெட்டு போகும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா அசைவம் ஒருத்தர் அதிகமாக சாப்பிடும்போது அங்கே கடுமையான மலச்சிக்கல் அப்படின்றது மிக எளிமையாக ஏற்படும். இந்த மலச்சிக்கல் காரணமாக அந்த ரத்தத்தினுடைய கழிவுகள் அதிகமாகி ரத்தம் கெட்டு போக ஆரம்பிக்கும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா இப்போது நுரையீரலில் அடிக்கடி சளி, ஆஸ்துமா, வீசிங், மூச்சு திணறல், நிமோனியா, டிபி இது போன்ற நுரையீரல் சார்ந்த நோய்கள் இருக்கிறவங்களுக்கு மிக எளிமையாக ரத்தத்தில் நச்சுக்கள் அதிகமாக சேர்ந்து நமக்கு ரத்தம் சார்ந்த நோய்கள் ஆரம்பிக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா நுரையீரல் பலமாக இருக்கும்போது ரத்தம் கெடாமல் ஒரு சுத்தமான ரத்தமாக நம்ம உடம்புல இருக்கும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா இந்த ரத்தம் கெட்டு போகிறதுக்கு நம்ம காலம் தவறி சாப்பிட்றது, செரிமானம் ஆகிறதுக்கு முன்னாடியே மேலும் மேலும் உணவுகள் எடுத்துக்கிறது. அதே மாதிரி நைட்டில், அதாவது நைட்டு 12 மணி 1 மணி அது மாதிரி ஒரு நேரம் தவறி சாப்பிட்றது, இது எல்லாமே ரத்தத்தில் அதிகமான நச்சுக்களை ஏற்படுத்தி ரத்தன்றது கெட்டு போகுது. அடுத்ததாக பார்த்திங்கன்னா மலச்சிக்கல் இருக்கிறவங்களுக்கு இந்த ரத்தம் அப்படின்றது மிக எளிமையாக கெட்டு போக ஆரம்பிக்கும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா பீடி, சிகரெட், இந்த பாக்கு பழக்கம், குடிப்பழக்கம், இந்த மாதிரி பழக்கம் இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே ரத்தம் மிக எளிமையாக கெட்டு போக ஆரம்பிக்கும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா ஜங்க் ஃபுட்டு, மைதா உணவுகள், இந்த கோதுமை உணவுகள் இவை எல்லாமே அதிகமாக பயன்படுத்தும் போது நம்ம ரத்தம் சீர்கெட்டு போக ஆரம்பிக்கிறது. இந்த மாதிரி நோய் நிலைகளிலும் சரி, நம்முடைய உணவு பழக்கங்களிலும் சரி, ஒரு சரியான ஒரு வழிமுறை நாம் பின்பற்றாமல் இருக்கும்போது நம்ம ரத்தம் அப்படின்றது கெட்டு போக ஆரம்பிக்கும். இவற்றை நம்ம எப்படி சுத்தப்படுத்துவது அப்படின்னு பார்த்திங்கன்னா கேரட் எடுத்துட்டு அதோடு இஞ்சி ஒரு துண்டு சேர்த்து தினசரி ஜூஸாக பயன்படுத்தும் போது அது கூட ஒரு 10 சொட்டு லெமன் சேர்த்து நம்ம தினசரி ஜூஸ் சாப்பிட்டு வரும்போது ரத்தம் சுத்தமாகும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா பீட்ரூட் ஒன்று எடுத்துகிட்டு அது கூட ஒரு துண்டு இஞ்சி சேர்த்து அதை மிக்சியில் போட்டு அடித்து அதை ஜூஸ் எடுத்து அதோடு வந்து ஒரு லெமன் சேர்த்து நாம் தினசரி வந்து காலை பானமாக குடிச்சிட்டு வரும்போது ஒரு 48 நாள் தொடர்ந்து செஞ்சுட்டு வரும்போது நம்ம ரத்தத்தில் இருக்கக்கூடிய கழிவுகள் முழுமையாக நீங்கி நம்ம உடம்பு புத்துணர்ச்சி அடையும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா புதினா, இஞ்சி, எலுமிச்சை இவை மூணுத்தையும் எடுத்து தினசரி ஜூஸை போட்டு காலை வெறும் வயிற்றுல குடிச்சிட்டு வரும்போது ரத்தம் சுத்தமாகும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா புதினா, கொத்தமல்லி, இஞ்சி சேர்த்து மிக்சியில் போட்டு அடித்து தினசரி காலையில் வந்து தொடர்ந்து சாப்பிட்டு வரும்போது ரத்தம் சுத்தமாகும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா ஆயில் புல்லிங் பண்ணும்போது ரத்தம் சுத்தமாகும். இந்த நல்ல விஷயத்த மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் வண்ணங்களே ஆரோக்கியம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.